ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அழகான நாள். இந்த காலையிலேருந்து இந்த நேரம் வரை நம்மளை காத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா. வேதத்தில் ஒரு சில வசனங்கள் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். மத்தேயு 6ஆவது அதிகாரம் 31வது வசனம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வசனம் வித்தியாசமான வசனமாக இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதுக்கு மிகவும் கடினம். ஹல்லேலூயா. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். எத்தனை பேருங்க நம்ம என்ன சாப்பிட போகிறோம், நம்ம என்ன உடுக்க போகிறோம், என்ன குடிக்க போகிறோம்? நம்ம வருகிற நாட்களில் என்னது கிறிஸ்மஸ் தினத்தை குறித்த நாள். எத்தனை பேர் ட்ரெஸ், ட்ரெஸ், ட்ரெஸ்ஸு. ஹல்லேலூயா. புதிய பலகாரங்கள், ஸ்விக்கி, சொமாட்டோ, என்னென்ன காரியங்கள். வேதத்தில் குறிப்பிட்ட காரியங்களை எல்லாரும் எதிர்த்து தான் செயல்படுகிறாங்க. ஹல்லேலூயா. அடுத்த வசனம், இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளை எல்லாம் உங்களுக்கு வேண்டியதென்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். 6வது அதிகாரம், இதே 6வது அதிகாரம் 8வது வசனத்தில் பரமபிதா அறிந்துக்கிட்டார். அஞ்ஞானிகளை போல தேடக்கூடாது. மத்தேயு 6:7 அஞ்ஞானிகளை தேடக்கூடாது. அப்போ வேதத்தில் என்னத்தை உடுப்போம், என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் விளக்கம் இருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் எல்லாவற்றிற்கும் தேவன் என்ன சொல்கிறார்? முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளை எல்லாம் மல்டிபிள், மல்டிபிள், மல்டிபிள். பிதாவானவர் அறிந்திருக்கிற காரியத்தை நமக்கு செயல்படுத்தி விட்டார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? எரேமியா எபிரேயர் 11:1 சொன்னது போல, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். காணப்படாததுங்க நீங்கள் நிச்சயங்கங்க, கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. நான் அனுபவிச்சுட்ருக்கேங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்காக தந்த ஒவ்வொரு காரியத்தை குறித்து, சின்ன சின்ன காரியமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. இது நமக்கு வழக்கமாக நடக்கக்கூடியது. அப்படி எண்ணாதீங்க. தேவன் நமக்கு தந்த காரியம் நம்புங்க. ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி தேடுங்கள், இவைகள் எல்லாம் கூட கொடுக்கும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நான் செய்த ப்ராஜெக்ட் நாளைக்கு எப்படி முடியுது, நான் செய்த காரியங்கள் எப்படி முடியுது, நான் சொத்து வாங்கணும்னு நினச்சேன், அட்வான்ஸ் வாங்கியிருந்தேன், கார் வாங்கணும்னு நினச்சேன், இல்லை. ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாள் அதினதின் பாடு போதும். உண்மை என்ன தெரியுமா? கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, கையில் பலம் இல்லைன்னா எப்படிங்க? அதை எண்ணுறதுக்கு பலம் இல்லைன்னா கோடிகள் இருந்தாலும் அதை பிரயோஜனப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அரசன்கள் தனக்காக இறந்ததுக்கு பிறகு அடக்கு.